இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு எம்என்சி நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிஎஸ் கனெக்டர் மற்றும் கேபிள்ஸ் பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 28 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 8 hours duty plus OT available அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்தி 18,000 வரைக்கும் உங்களால் சம்பாதிக்க முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சிக்கும் போது சம்பளத்திற்கான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இலவசமான பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் மிஷின் ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் கல்வி தகுதிக்கான சம்பளம் என்னவாக இருக்கும், என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலை வாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.